வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்க்கக்கூடியது முருங்கைக்கீரைங்க. முருங்கைக்கீரை நம்ம கிராமங்களில் நிறையா கிடக்குதுங்க, மரமாக இருக்குது. அதை யாரும் வந்து பயன்படுத்துறதுக்கு கண்டுக்குது இல்லைங்க. ஆனால் கடையில் விற்கிற சிறுகீரை, அரைக்கீரை, இந்த கீரை சாப்பிட்லாங்க. ஆனால் இதில் அவ்வளோ மகத்துவம் இருக்குதுங்க. இதை வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதில் வந்து ஒரு கூடுதல் வருமான வாய்ப்பு, அருமையான வாய்ப்பு இருக்குதுங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. தினந்தோறும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வருமானம் வேணுமா? நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட நம்பர் கொடுக்குறோம். நீ கண்டிப்பாக தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான கூடுதல் வருமானத்தை ஈட்டுங்க. தினந்தோறும் 300 ரூபாங்க. இது ஒரு நல்ல அரிய வாய்ப்பு, நீங்கள் மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நம்ம இந்த கீரையில் வந்து எண்ணற்ற நன்மைகளை கொட்டி கிடக்குதுங்க. ஆனால் பார்க்கறதுக்கு சாதாரணமாக ரொம்ப எளிமையான முறையில் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிறதாங்க. கிராமங்களில் எல்லா தோட்டங்களிலும் இந்த முருங்கைக்கீரை கிடைக்குங்க. இதை வந்து நம்ம அலட்சியமாக இதை வந்து யாருமே கண்டுக்கிறதே இல்லைங்க. கண்டுக்கிறதுக்கு இதை வந்து ஏன் கண்டுக்கிறதுன்னா, இது அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிறதுனால யாருமே இதை வந்து விரும்ப மாட்டேங்கிறாங்க. ஆனால் கடையில் போய் இங்கிலீஷ் காய்கறி, தமிழ் காய்கறி இதெல்லாம் வாங்குறாங்களா? கிடையாது. இதெல்லாம் காசு கொடுத்து வாங்கின்னு வந்து பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த கீரை வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குதுங்க, கொட்டி கிடக்குதுங்க. இது வந்து இதில் வந்து நான் அது கண் பார்வை முதல் கூந்தல் கொட்டத்தில் இருந்து அப்புறமா எண்ணற்ற நன்மைகள் சொல்லிக்கிட்டே போகலாங்க. நாங்கள் எல்லா டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோங்க. நீ கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த கீரையை நீங்கள் பொரியலாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோ சுவையாக இருக்குங்க. ஏன்னா இந்த கீரையில் வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குது. மலச்சிக்கலை சரி பண்ணுது, முடி உதறத கொட்டுது, இரத்த அணுக்களை உற்பத்தி பண்ணுது. இப்படி சொல்லிக்கிட்டே இந்த முருங்கைக்கீரையை அவிச்சிட்டு நீங்கள் பொரியல் பண்ணும்போது இதில் சுவைக்கு ஏற்ப வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, தேங்காய் துருவல் இந்த மாதிரி உங்களுக்கு எது சுவைக்கு ஏற்பதாக நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி இதில் ஆட் பண்ணி வெங்காயம், கொத்தமல்லி, வரமிளகா இல்லை இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.